இன்றைக்கி நாம் spicy tomato sauce எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு அஞ்சு தக்காளி, அதாவது மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிச்சிடுச்சுன்னா அதோட அந்த தோல்லாம் லைட்டாக ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி இருக்கும். அது நல்லா கொதிச்சக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அதை வந்துட்டு அந்த தோலை வந்து பீல் பண்ணிடுங்க. அந்த தோல் வந்து பீல் பண்ணலைன்னா ஒரு மாதிரி இருக்கும் அரைச்சக்கப்புறமா. அதனால் பீல் பண்ணிவிட்டு அப்புறமா வந்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் நான் எடுத்து போட்டுக்கிறேன். அப்புறமா கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா அதுக்கேற்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்புறமா ஒரு டீஸ்பூன் சுகர் போட்டதுக்கப்புறம் மூடி அரைச்சிடணும். அரைச்சி அரைச்சக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லாஸ்ட்டில் நல்லா அரைஞ்சக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு பேன் வச்சு அரைச்ச அந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சாஸ் வந்து திக்காக ஆரம்பிச்சிரும். நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சா வினிகர் ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சு.